எட்டி சோபி, மயில கூப்பிட்டேன்டி. அவ சாப்பிட்டுட்டு இருக்காளாம், வர லேட் ஆகும்னு சொன்னா. இப்ப நம்ம என்ன விளையாட்டு விளையாடுறது? அப்படியா? சரி, அப்ப நம்ம ஏதாவது விளையாடுவோம். அவ வந்தப்புறம் அவளையும் சேர்த்துக்கலாம். எக்கா, எங்க அம்மா ஓடி பிடிச்சு விளையாட கூடாது, உட்கார்ந்து தான் விளையாடுங்கன்னு சொல்லி விட்டாங்க. ஓ அப்படியா? அப்ப நீ உங்க வீட்டுக்குள்ளேயே போய் உட்கார்ந்து விளையாடு. ஓட்டி. ஏன்க்கா இப்படி சொல்றிய? நானும் விளையாடியேக்கா, எங்க அம்மா சொன்னதுதான் சொன்னேன். ஏன்க்கா? குட்டி, நீ பயப்படாத, அவ சும்மா விளையாட்டுக்கு சொல்லியா? ஆமாட்டி, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன், நீ ஏன் பயப்படியா? எட்டி, ஏன்டி மயிலு இவ்வளவு லேட் ஆயிட்டா? நீ நேரமே வந்துருந்தேன்னா கண்ணாமூச்சி ஏதாவது விளையாடி இருக்கலாம்ல. எட்டி, நான் விளையாடுறது வரதாண்டி கிளம்புனேன். அப்பதான் எங்க அம்மா பூரி சுட்டுட்டு இருந்தாவ, அதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்டி. நேரம் ஆயிட்டு. எனக்கு பூரி நல்லா பிடிக்கும். விளையாடுவோமா? சரி, நம்ம கண்ணாமூச்சி விளையாடுவோமா? ஆ சரி டி, எல்லாருமா சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடலாம். ஆனா குறிப்பிட்ட இடத்துக்குள்ள தாண்டி ஒளிக்கணும். எல்லாரும் தூரம் தூரமா ஒளிச்சிட்டீங்கன்னா ஒரு ஆளையே எண்ணிட்டு இருக்கணும். மற்ற எல்லாருமே ஒளிஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதனால பக்கத்திலே தாண்டி ஒளிஞ்சு விளையாடணும். சரி டி. கொஞ்ச நேரம் விளையாடிட்டு எக்ஸாம் வருது இல்லையா, படிக்க போயிடலாமா டி? ஆ, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வரேன்னு தான் நானும் வீட்டுல சொல்லிட்டு வந்தேன். ஆ, விளையாடிட்டு போயிடலாம். நான் என்றேன். 1 2 3, you go free. நீ நீங்கிக்க. சோபி அண்ணே. ஏம்பல, உனக்கு இங்க என்ன வேலை? பொம்பளை பிள்ளைய நாங்க தானே விளையாடிட்டு இருக்கோம், எதுக்கு இங்க வந்தா? ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போயிரு, அம்மா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், போ. நாங்க பொம்பளை பிள்ளைய மட்டும்தான் விளையாடிட்டு இருக்கோம், உனக்கு இங்க எந்த வேலையும் கிடையாது, நீ வீட்டுக்கு போ. சோபிக்கு அண்ணன் தான் விளையாட வரேன்னு சொல்றாவ, இவ திட்டுறா பாரு. அவங்களே விளையாட கூப்பிடுவோமா? நம்மளும் ஆள் கம்மியா தானே இருக்கும். சரி சோபி, எட்டி சோபி. என்ன மயிலு? எட்டி, உங்க அண்ணனும் விளையாட வரேன்னு சொல்றாவ இல்லையா, நமக்கும் விளையாடுறதுக்கு ஆள் கம்மியா தானே இருக்கு. உங்க அண்ணனையும் விளையாட சேப்போம் மாட்டி.
அவனையும் விளையாட சேர்த்தா நான் விளையாட மாட்டேன். நீங்க விளையாடுங்க, நான் வீட்டுக்கு போறேன். எட்டி பாவண்டி அவிய, ஏண்டி இப்படி திட்டியா?
நீங்க வருத்தப்படாதீங்க, எப்பவுமே திட்டுறதுதான்.
பாருட்டி, எவ்வளவு பெருந்தன்மையா உங்க அண்ணன் ஒண்ணும் மன்னிக்கிறாங்க. இவங்களை ஏண்டி விளையாட சேர்க்கமா எப்பவும் திட்டிக்கிட்டே இருக்கா? அவன் யாரு, எப்படிப்பட்டவன், எந்த நேரம் எப்படி நடிப்பான்னு எனக்கு தெரியும். இப்ப உனக்கு என்ன வேலைல, நீ வீட்டுக்கு போ.
சரி சோபி, சீக்கிரமா வந்துரு வீட்டுக்கு.
ஆமா, நாங்களும் படிக்கணும், அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
மயிலு, உனக்கு எப்ப என்ன டவுட் எங்க வீட்டுக்கு வா, நான் உனக்கு சொல்லி தரேன்.
முதல்ல உன் பாடத்தை நீ ஒழுங்கா படிச்சு பாஸ் ஆகிறோட வேலையை பாரு. அப்புறம் அடுத்த வேலை டியூஷன் எடுக்கலாம் போ.
சோபி, என்னம்மா அண்ணனை இப்படி விரட்டிட்டு இருக்கா? அண்ணனும் வரேம்மா.
இல்லை, நீ வீட்டுக்கு போறியா இல்ல அம்மா சொல்லி கொடுக்கவா? நீ ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு போ. நீ
போறேம்மா போறேன். என்ன விளையாட சேர்க்காம நீங்க எல்லாம் மட்டும் விளையாடுறீங்களோ? எப்படி விளையாடுறீன்னு பாக்குறேன்.
எடி, நம்ம எல்லாம் விளையாடுவோம். அவண்டி சோபி உங்க அண்ணன் இருந்தாலும் இப்படி விரட்டக்கூடாதுன்னா. ஆமாட்டி சோபி, பேசாம நீங்க இருங்கட்டி. அவனை பத்தி எனக்கு தெரியும். அவன் எந்தெந்த நேரம் எப்படி எப்படி நடிப்பான், எவன் ஆக்ட் போடுவான்னு எனக்கு அவனை பத்தி நல்லா தெரியும். நீங்க சும்மா இருங்க. இந்த பையன் போய் எவ்வளவு நேரம் ஆகுது? கிரிக்கெட் கிரிக்கெட்னு கிரிக்கெட்லயே பைத்தியமா தெரியுதம்மா. அப்படி ஒரு பைத்தியத்தை இன்னும் வீட்டுல காணல. பாப்போம், பரீட்சை என்னத்தை எழுதியானோ என்னத்தை படிச்சானோ ஒன்னும் தெரியல. நாளைக்கு பரீட்சையை வச்சுக்கிட்டு விளையாடிட்டு தெரியுதம்மா, விளையாடிட்டு ஒரு நேரம் புக் எடுத்து பார்க்க முடியல. ஆள உன்னை பத்தி தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், வா. இல்லை, நாளைக்கு பரீட்சை தானே தொடங்குது, புக் எடுத்து படிக்கணும். ஏதாவது என்ன உனக்கு கொஞ்சமாவது இருக்கா சுபி? நான் தெரியாம தான் கேட்கேன். என்ன மக்கா சொல்லியா? படிச்சதுதான் வந்தியா? சரி மக்களே, கொஞ்ச நேரம் இருந்து படி. என்னல சொல்லியா? பிள்ளைகளை மெல்லாச்சு திட்டிட்டாளா? என்னத்துல சொன்னா? அந்த குட்டி எங்கல இருக்கா? நீ இரு மக்கா, நான் அவளை கேட்கேன். சோபி, ஏ சோபி, எட்டி சோபி, என்ன அம்மா இப்ப விளையாட போனேன், சோபி சோபின்னு கூப்பிட்டு இருக்கிறியே? எட்டி, அவன் பையன் படிச்சது தானே வீட்டுக்கு வான்னு சொன்னான். என்னது உன் ஃப்ரெண்டுக்கு முன்னாடி அவனை அசிங்கப்படுத்தினியா? யாரு நான் அசிங்கப்படுத்தினேன் இவனை? நீ என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும்டி. பாவம் பாரு, என் பிள்ளை எப்படி மனசு உடைஞ்சு போய் நிக்கான்னு பாரு. யாரு உங்க பிள்ளை மனசு உடைஞ்சு போய் நிக்கான், அவன் பின்னாடி நின்னு துள்ளிக்கிட்டு இருக்கான், திரும்பி பாருங்க.
லே நடிக்காதண்ணா, நீ எப்படிப்பட்ட நடிகன்னு எனக்கு தெரியும்ல. நான் இருக்கும்போதே பையனை இப்படி மிரட்டியானா உன் கூட உள்ள பிள்ளைகளை நினைச்சு அவனை திட்டாமல இருந்திருப்ப நீ. ஆமாமா, எப்பவும் அவன் சொல்லிதே நம்பிக்கிட்டு அவன் மட்டும் தான் கரெக்ட் நினைச்சிட்டு இருக்காதீங்கன்னா. நீ திரும்பி பாருங்கன்னு சொன்ன உடனே திரும்பி பார்க்காதன்னா அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான். சும்மா பையனை பத்தி போட்டு கொடுத்துட்டு இருக்காத. ரெண்டு பேரும் புக் எடுத்து ஒழுங்கா படிச்சு கூடிய வேலையை பாருங்க. படிச்சு தெரிச்சாம போட்டி. இங்க பாரு, என்ன இன்னைக்கு விளையாட விடா தண்ணி. இனிமேல் எப்படி கிரிக்கெட் மட்டையை தொடியான்னு பாத்துக்கிட்டேன்.
எப்படி தொடுவேன்?
லே ரொம்ப ஓவரா பண்ணியானா?
ஏன் என்னையாட்டி விளையாட செய்ய பாத்தியா, உன்னையே விளையாட விட மாட்டேன். அதுதான் சுபி.
பேசாம போயிரு, செம கோவத்துல இருக்கேன்.
போ போ போ, பொடிக்கடலை போ, போ போ.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.